ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம கருப்பு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்படியே கருப்பு கூட விளையாண்டுக்கிட்டே என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்கன் 65 செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் 65 செய்கிறதுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா போன்லெஸ் சிக்கன் வந்து ஒரு ½ கேஜி இருக்கும், எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அது கூட வந்து என்னென்ன மசாலா சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிக்கன் 65 செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் பொடி, அது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரில் வந்து காரம் இருக்காது, அது கலருக்காக சேர்க்கறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். அதுக்கப்புறமேட்டுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. ஏன்னா அரிசி மாவு சேர்த்தோம்னா வந்து நல்லா 65 வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக வந்து சேர்த்துக்கிறது. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்ல ஒரு கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளேவர் நல்லா. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் லெமனோட ஜூஸ் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒரு விஸ்கு வச்சு கலந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டையோட ஒயிட் கருவு மட்டும் சேர்த்துக்குங்க, மஞ்சள் கருவு வேண்டாம், ஒயிட் கருவு மட்டும் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒயிட் கருவு தான் சேர்த்துக்குவேன், மஞ்சள் கருவு சேர்த்துக்க மாட்டேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி சேர்த்துக்குங்க. மஞ்சள் கருவு சேர்க்கறதுனால சேர்த்துங்க, பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்குங்க. இதையுமே வந்து நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா இந்த மசாலா எல்லாம் வந்து நல்லா சேர்த்து இப்படி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க.
அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த போன்லெஸ் சிக்கனை வந்து இந்த மசாலாவோட நல்லா எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து இந்த மசாலா இதில் நல்லா கோட்டா வர மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து பிசைஞ்சு இதை வந்து வந்து ஒரு 1லேருந்து ஒரு 2 மணி நேரம் அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. உடனே போட வேண்டாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து எடுத்து போட்டிங்கன்னா நல்லா இதில் மசாலா வந்து இந்த சிக்கனில் நல்லா ஊறி உங்களுக்கு வந்து இது எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது நல்லா சூப்பராக வரும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த உப்பு, காரம், டேஸ்ட்டு இதெல்லாமே வந்து அந்த சிக்கனில் வந்து நல்லா இறங்கியிருக்கும். அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். உடனே போட வேண்டாம். இதை அப்படியே மூடி ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ வந்து இது ஒரு மதியம் இப்போ ஒரு மணி 2 மணி இருக்கும். நான் இப்போ வந்து இதை போட்டுட்ருக்கேன் மசாலாலாம் கலந்து. இப்போ நான் இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுருவேன். பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வருவாள். வந்ததுக்கப்புறம் வந்து நான் அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இது செஞ்சு கொடுப்பேன். அதை நான் உங்களுக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நான் வந்து எப்படி வருதுன்னு சொல்லி காட்டுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சில்லிக்கு வந்து மசாலாலாம் போட்டு பெரட்டி வச்சது வந்து இப்போ 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை வந்து போட போகலாம் எண்ணெயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வானிலையில் வந்து அடுப்பில் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்ருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டு எடுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசால் போட்டு வச்சுருக்கிற சிக்கனை வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். சிக்கனை எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக இதை வந்து திருப்பி விடலாம். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். ரெண்டு பக்கமும் வந்து இப்படி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து 65 நல்லா திருப்பி விட்டுட்டேன். நல்லா வெந்துட்டுருக்கு. இதே மாதிரியே வந்து நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி நல்லா வேக வைங்க. வேக வச்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நல்லா வந்து வெந்துக்கிட்டு இருக்கு.
ஃபஸ்ட்டு இதில் வச்சிட்றேன். 65 வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், அப்படியே வந்து நல்லா நம்ம வந்து இது ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல, வெறும் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் தான் சேர்த்தோம். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்து மசாலா எதுவுமே எண்ணெயில் உதிராமல் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஃபைனலாக வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை பறித்து இது மேலே வச்சுக்கலாம். பின்ட்டு சில்லி வாசம் அடிச்சிருச்சான். ஏண்டி பட்டுக்குட்டியே, நாக்கு சொடக்கு போடுறான் பாப்பா, வாசம் பிடிச்சிட்டான் ஐ ஒயின்னுக்கிட்டு. சரி இரு, சாப்பிட்லாம் இரு, சூடாக இருக்கு. மேக்கப் போட்டு வா, சாப்பிட்லாம். சூப்பரான எம்மியான சிக்கன் 65 ரெடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அம்முக்குட்டி சாப்பிட்ற செல்லம், என்ன இங்கே பாரு, பட்டுக்குட்டிக்கு வேணுமா, பின்ட்டு குட்டிக்கு, அவனுக்கு ஒரு பீஸ் கொடு, அவனோட பிளேட்டில் வைவா.
ஆ
ஒடியா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு, சாப்பிட்டு பாரு.
சரி, சாப்பிட்டு சொல்கிறேன். சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா?
ம்.
ஓகே. இன்னும் ஒரு இது இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து அண்ணா வருவான்ல, அண்ணா வந்தோடனே 7 மணிக்கு அண்ணாவுக்கு செஞ்சுக்கலாம்.
ம்.
சரி ஓகே, அவளுக்கு கொஞ்சம் வெய்யி. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே ஒருத்தி நாக்கு சொட கடிச்சிட்டு இருக்கா ஐன்னு.
பா.
வாடி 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 வா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அவளோட சில்லி வை.
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
போதுண்டி, நீ அதிகம் சாப்பிடக்கூடாது, மசாலாலாம் போட்டிருக்க, அவளுக்கு வேண்டாம், வயிற்றால போயிடும்.
வீட்டுக்கு போகலாம்.
ம்.